இன்றைய தினம் காணி சுற்றுலா விளையாட்டுத்துறை தொடர்பாக கௌரவ அவர்கள் அந்த ஒழுங்கு பத்திரங்களின் மீதான உரையாற்றிய மின் கிடைத்த வாய்ப்புக்கு என்னுடைய நன்றிகள் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே உங்களுடைய அனுமதியோடு முதலில் ஒரு சில விடயங்களை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் மிக முக்கியமாக ஜாழ்ப்பாணம் மாவட்டத்தின் பத்தமீனி அச்சுவேலியைச் சேர்ந்த ஊடகவியலாளரும் முன்னாள் போராளியுமான திரு தம்பித்துறை பிரதீபன் அவர்களது வீட்டின் மீது இனந்தெரியாத நபர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு அச்சுவேலியில் உள்ள அவரது வீட்டிற்கு அடாவடியாக உள்நிலைந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் வீட்டின் நுழைவாயில் கதவு ஜன்னல்களை ஆயுதங்களால் தாக்கி சேதம் ஏற்படுத்தியதோடு வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் முச்சக்கர வண்டி மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களையும் தீக்கிரையாக்கியுள்ளனர் இதனால் பத்து லட்சம் ரூபாவுக்கு மேல் பொருள் இழப்பு ஏற்பட்டுள்ளதுடன் ஊடகவியலாளரான தம்பித்துறை பிரதிபனின் ஊடகப் பணிகளுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையிலேயே இந்த வன்முறை சம்பவம் திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டுள்ளது நான்கு விசேட போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக செய்திகளில் கூறப்படுகின்ற போதும் இன்று வரை இந்த சம்பவம் தொடர்பில் ஒரு சந்தேக நபர் கூட கைது செய்யப்படவில்லை இது தவிர யாழ்ப்பாண மாவட்டத்தின் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மூதாளர்களான பிரபல வர்த்தகர்கள் காரணங்களற்று திடீரென காணாமல் போகும் சம்பவங்களும் நடைபெற்று வருவதை அவதானிக்க முடிகிறது பிரதீபன் அவர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மூத்த ஊடகவியலாளர்களில் ஒருவர் பல்வேறுபட்ட இடங்களிலே தன்னுடைய செய்தி சேகரிப்பை சிறப்பாக ஆற்றுகின்றவர் அவருடைய அந்த செய்தி சேகரிப்பின் மீது பொறாமை கொண்ட படைத்துறை சார்ந்தவர்கள்தான் இந்த விடயத்தை கையாண்டிருக்க வேண்டும் கதாகன் உறவ உறவை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே என்னுடைய அனுமானத்தின் பிரகாரம் நான் அவருடைய வீட்டுக்கு தம்பித்துறை பிரதிபன் அவர்களுடைய வீட்டுக்கு சென்று பார்த்ததன் அடிப்படையில் அவருடைய வீட்டை கேற்றால் பாய்ந்து அவருடைய கேற்றை கொ வாள்களால் வெட்டி கொத்தி அவருடைய வீட்டின் பொருட்களை சேதப்படுத்தி கொளுத்தி அந்த நபர்கள் ஐந்து பேர் மோட்டார் சைக்கிள்களில் வாள்களோடு வந்திருக்கிறார்கள் நள்ளிரவு வேலை யாழ்ப்பாணத்தின் தெருக்களிலே இவ்வாறு வருகின்றார்கள் என்றால் இது ஒரு படையினருடைய அனுமதி இல்லாமல் அல்லது அவருடைய ஆதரவு இல்லாமல் எவ்வாறு அங்கே வர முடியும் இலங்கையிலேயே அதிகூடிய படைகள் யாழ்ப்பாண மண்ணிலே குவிக்கப்பட்டிருக்கிற இந்த சூழலில் யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான வாழ்வெட்டு சம்பவங்களும் வீடுகளை உள்நுழைந்து உடைக்கின்ற சம்பவங்களும் அதற்கு பின்னாலே படையினர் காத்திருக்கின்ற விடயங்களையும் எங்களால் மிக துல்லியமாக உணர முடிகிறது தம்பித்துறை பிரதீபன் அவர்களுடைய வீட்டு தாக்குதலுக்கும் ராணுவம் ராணுவத்தோடு சேர்ந்த ஒட்டுக்குழுக்களுடைய மறைகரங்கள் இருப்பது போலவே நான் என்னுடைய சந்தகத்தை இந்த உயர்ந்த சபையினூடாக வெளிப்படுத்த விரும்புகிறேன் காரணம் நான் உடைய நேரடியாக சென்று பார்த்ததன் அடிப்படையிலும் அண்மையிலே ஜனாதிபதி வசாவுலான் பலாலி யாழ்ப்பாண பகுதிகளுக்கு வருகை பொழுது அங்கிருந்த மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை அங்கிருந்த மக்களுடைய இடங்களுக்காக அவர்கள் போராடி அழுதுகொண்டு நின்ற பொழுது அந்த செய்திகளை மூத்த ஊடகவியலாளர்களான சுதந்திர ஊடகவியலாளரான தம்பித்துறை பிரதீபன் அவர்களும் சக்தி ஊடகத்தினுடைய ஊடகவியலாளரான பரதன் அவர்களும் செய்திகளை சேகரித்திருந்தார்கள் அவை இந்த நியூஸ் சக்தியினுடைய ஊடகவியலாளர் பரதன் அவர்களுக்கும் ஊடகவியலாளர் பிரதீபன் அவர்களுக்கும் அந்த இடத்திலேயே இராணுவ புலனாய்வு துறையினரால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அச்சுறுத்தலுடைய தொடர்ச்சி அவருடைய பிரதிபனுடைய வீடு அடித்து நொறுக்கப்படுவதற்கும் தாக்கப்படுவதற்கும் இடிக்கப்படுவதற்கும் காரணமாக அமைந்திருக்கிறது இவ்வளவு நாட்கள் ஆகியிருக்கிறது இன்று நடந்து இந்த நாட்கள் கடந்தும் கூட இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்கிற ஒரு துப்பாக்கியத்தை இந்த நாட்டிலே எவ்வாறு சொல்வது கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் கடந்திருக்கிறது பன்னெண்டாம் தேதி நடைபெற்றது இன்று பதினெட்டாம் தேதி இன்று நள்ளிரவு வந்தால் ப ஆறு நாட்கள் ஆனால் இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதியைக்கு அவதூறாக ஒரு வசனம் போட்டால் அல்லது இந்த நாட்டில் இருக்கின்ற உயர்ந்த அதிகாரிகள் மீது அல்லது படை மீது ஏதாவது ஒரு டிக்டோக்கை கூட ஒரு இளைஞன் போட்டால் விடிவதற்குள் இருபத்தி நாலு மனிதாளுத்துக்குள் அவன் கைது செய்யப்படுகிறான் அல்லது அவனுடைய வீடு முற்றுகையிடப்படுகிறது ஆனால் ஒரு ஊடகவியலாளர் தாக்கப்பட்டு அவருடைய வீட்டிலே நடந்து நடந்த சம்பவங்களுக்கு இதுவரை யாரும் கைது செய்யப்படவும் இல்லை ஆறு நாட்களாக இழுத்தடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் இந்த நாட்டினுடைய நீதி நிர்வாகம் போலீஸ் எவ்வாறு செயல்படுகிறது என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணமாக நான் இந்த உயர்ந்த சபையிலே கேட்டுக்கொள்கிறேன் மிக முக்கியமாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே இதற்கு நீதி கிடைக்குமா இவ்வாறு தாக்கப்படுகின்ற பயமுறுத்தப்படுகின்ற அச்சுறுத்தப்படுகின்ற ஊடகவியலாளர்களுக்கு நேர்மையான முறையிலே இந்த நாட்டிலே நீதி கிடைக்குமா என்பதை இந்த உயர்ந்த சபையிலே நான் கேட்க விரும்புகின்றேன் அதே போல யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்த பயோதி பயோதிபர்கள் மூதாளர்கள் பிரபல வர்த்தகர்களும் காரணங்களுக்கு திடீரென காணாமல் போகின்ற சம்பவங்கள் நடைபெற்று வருவதை அவதானிக்க முடிகின்றது கடந்த ஏழு வருடங்களாக நடைபெறுகின்ற சில விடயங்களை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன் இத்தகைய சம்பவங்கள் வயது மூப்பினால் தன்னிச்சையாக ஏற்படும் சம்பவங்களாக அடையாளப்படுத்தப்படாத நிலை அவற்றின் பின்னணி குறித்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது குறிப்பாக ஒன்று சடையாளி சிவன் கோயிலடி காரைநகர் யாழ்ப்பாணத்தை புறப்படமாக புறப்படமாக கொண்ட பதிவிடமாகவும் கொண்ட பிரபல வர்த்தகரான திரு வேலுப்பிள்ளை நடராசா வயது அறுபத்தி மூன்று என்பவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஏழு இருபத்தோராந்தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் ரெண்டு மணிக்கு மாதாந்த மருத்துவ பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்ற நிலையில் காணாமல் போயுள்ளார் இவரது மகனான திரு நடராஜா கோராஜ் அவர்கள் யாழ்ப்பாண மண்ணில் இருந்து செயல்படும் சர்வதேச வலை அமைப்புகளுடன் கூடிய பிரபல ஊடக நிறுவனமான டேன் தொலைக்காட்சி நிறுவனத்தின் ஊடக வீராளராக கடமையாற்றும் நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் முறைப்பாடு பத்திரிகைகள் மற்றும் சமூக வலைத்தளங்கள் மூலமான விளம்பரங்கள் உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் தேடுதல் மேற்கொள்ளப்பட்டும் ஏழு வருடங்களாகியும் எந்த முடிவுகளும் கிட்டவில்லை ஒரு டேன் தொலைக்காட்சியில் இருக்கின்ற மூத்த ஊடகவியலாளராக பணியாற்றிய குவராஜ் அவர்களுடைய தந்தை கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் இந்த ஆடி மாதத்தோடு இருபத்தோராம் தேதியோடு ஏழு வருடங்கள் இதுவரை அவர் எங்கே என்பது தெரியாது அதேபோல யாழ்ப்பாணம் பூங்குடிதீவு ஒன்பதாம் வட்டாரத்தைச் சேர்ந்த திருமதி யோகம்மா சோதிநாதன் வயசு அறுபத்தி மூன்று அவர்கள் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பதாக மன்ம மர்மமான முறையில் காணாமல் போயிருக்கிறார் இவர் புங்குடிதீவு மண்ணை சேர்ந்தவர் இவர் எங்கே என்பது இதுவரை தெரியாது அதேபோல அண்மையில் யாழ்ப்பாணம் பொங்குடிதீவு மடத்துவெளியைச் சேர்ந்த பிரபல கோடீஸ்வர வர்த்தகரும் வர்த்தகத்துறை சார்ந்து இலங்கை அரசால் தேசமானிய விருது வழங்கி மதிப்பளிக்கப்பட்டவரும் சமாதான நீதிமானும் புங்குடிதீவு மக்களால் அதிகம் அறியப்பட்டவருமான திரு வைத்திலிங்கம் கனகலிங்கம் வயது எண்பத்தி ரெண்டு அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து பன்னெண்டாம் தேதி மதிய வேளை பூங்கீவு மடத்து வழியில் உள்ள அவரது வீட்டின் முன்பாக இருந்த வேளை திடீரென காணாமல் போயுள்ளார் புரிதொருவரது உதவியேற்று நடந்து செல்லவோ வாகனங்களில் ஏறி செல்லவோ முடியாத நிலையில் இருந்த அவர் திடீரென வீட்டு வாசலில் இருந்தே காணாமல் போயுள்ளமை மர்மம் நிறைந்ததாக உள்ளது குறிப்பாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே வைத்திலிங்கம் கனகலிங்கம் அவர்கள் கொழும்பு வவுனியா யாழ்ப்பாணம் பகுதிகளிலே மிக பிரபல வர்த்தகராக இருந்தவர் இலங்கை அரசு அவருக்கு தேசமானிய விருது வழங்கி இருக்கிறது இவ்வாறான ஒருவர் பொங்குடிரிவு முறையை மடத்து வழியில் தன்னுடைய வீட்டுக்கு முன்னால் கேரு கேற்றோடு தெருவோரமாக இருந்தபொழுது ஒரு மதிய வேளை திடீரென்று காணாமல் போயிருக்கிறார் என்றால் இந்த இவ்வளவு நம் நாட்டிலே இவ்வளவு படைகள் போலீசார் முப்படைகள் இருந்தும் ஒருவருடைய காணாமல் போனமைக்கு இதுவரை அவரை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறதே ஒரு மாதத்துக்கு மேலாக இருக்கிறதோடைய செய்தி என்று எத்தனையோ விளம்பரங்கள் போட்டிருக்கிறார்கள் சிங்கள பத்திரிகைகள் தமிழ் பத்திரிகைகள் அதனைவிட ஊடகங்களில் போலீஸ் முறைப்பாடு மனித உரிமைகள் முறைப்பாடு என்னென்ன இடங்களில் சொல்ல வேண்டுமோ அந்தந்த இடங்களில் எல்லாம் அவர்கள் தனியான விசாரணைகளை கூட மேற்கொண்டிருக்கிறார்கள் அந்த குடும்பத்தினர் ஆனால் இதுவரை அவர் பற்றிய எந்த செய்திகளும் கிடைக்கவில்லை இந்த நாட்டில் இவை நடந்து கொண்டிருக்கிறது என்ன காரணம் இவ்வாறான தொடர்ந்தும் வயோதிபர்கள் காணாமல் போதல் இளைஞர்கள் கைது செய்யப்படுதல் விசாரணைக்கு அழைக்கப்படுதல் இங்கே ஊடகவியலாளர்கள் தாக்கப்படுதல் இந்த நாட்டினுடைய நீதி நிர்வாகம் இந்த நாட்டினுடைய சிவில் நடவடிக்கைகள் என்ன என்பதை நீங்கள் சற்று சிந்தியுங்கள் இது ஒரு நாட்டுக்கு உகந்ததா இந்த நாட்டினுடைய நேர்மையான பாதைகளுக்கு இது சரியானதா என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன் மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாண மண்ணிலே இந்த மூன்று வயோதிபர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்பது ஒருபுறமானது இன்னும் பலர் காணாமல் போயிருக்கக்கூடும் அவர்கள் பற்றிய தகவல்கள் இதுவரை தெரியவில்லை அவை வெளியிலே வரவில்லை அடிக்கடி கடத்தல்கள் கைது செய்தல்கள் அல்லது பால்வெட்டு சம்பவங்கள் என்பது இன்று மலிந்த இடமாக யாழ்ப்பாண மண் இருக்கிறது இதற்கு பின்னாலே இராணுவத்தினுடைய மறைகரம் இருக்கிறது போலீசாருடைய அவர்களுக்கான ஒத்துழைப்பு இருக்கிறது இதனை கட்டுப்படுத்த அவர்கள் தயாரில்லை என்பதைத்தான் இந்த செய்திகள் மிக வெளிப்படையாக சொல்லுகின்றன ஆகவே இது ஒரு மிக முக்கியமானது இந்த நாட்டிலே ஒரு இனம் தன்னை தக்க வைத்துக்கொள்ள கொள்ள முடியாமல் தன்னுடைய இருப்பை பாதுகாத்து கொள்ள முடியாமல் இங்கே திணறிக் கொண்டிருக்கிறது தான் இது வெளிப்படையாக காட்டுகிறது இதனால் தான் நாங்கள் பொலிஸ் அதிகாரம் ஒரு தமிழர்கள் என்ற அடிப்படை தனியான மொழி பேசுகின்ற இனம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு உரித்தான அந்த அதிகாரங்களின் அடிப்படையில் ஏன் போலீஸ் அதிகாரம் தேவை என்பதை நாங்கள் தெளிவாக கூறுவதற்கான காரணமே இவ்வாறான அடாவடிகள் இன்னொரு மொழி பேசுகின்ற இராணுவம் கூடாக பெரிய அளவிலே மேற்கொள்ளப்படுகிறது இதற்கு பின்னாலே இராணுவ புலனாயும் இராணுவத்தினருடையதும் செயல்பாடுகள் மறைகரமாக இருக்கின்றன என்பதை நான் இந்த இடத்தில் பகிரங்கமாக சொல்லி வைக்க பதிவு செய்ய விரும்புகிறேன் அதேபோல கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இங்கே காணி சம்பந்தமாகவும் காணியினுடைய முடிக்குரிய காணிகள் கட்டளைச் சட்டத்தின் ஒழுங்கு விதிகள் தொடர்பாகவும் அமைச்சர் அவர்களும் பிரசாதி பிரஸ்தாபித்திருந்தார் முடிக்குரிய காணிகள் சாதாரணமாக கிளிநொச்சி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலும் சரி ஐம்பதுகளிலும் ஒரு குடியேற்றம் செய்யப்பட்ட ஒரு மாவட்டம் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து பெருமளவான மக்கள் பல ஊர்களிலும் இருந்து குடியேற்றப்பட்ட ஒரு மாவட்டம்தான் கிளிநொச்சி அதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சிங்கள வன்முறைகளால் சிங்கள காடுகளால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டு அழிக்கப்பட்ட நிலையில் உடுத்த உடுப்போடு கிளிநொச்சியிலே குடியேறி அந்த காடுகளை வெட்டி களனியாக்கி இன்று அந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் மலையகத்திலேருந்து வந்த மக்களும் இன்று கிளிநொச்சி மண்ணுக்குரியவர்களாக இருக்கிறார்கள் இன்று அந்த மண்ணிலே ஒரு மூன்றாவது தலைமுறை வளர்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் ஐம்பதாம் ஆண்டுகளில் வழங்கப்பட்ட காணி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பத்தி நாலாம் ஆண்டுகளில் கொடுக்கப்பட்ட குடியேற்ற திட்ட காணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலே முதன் முதல் கிளிநொச்சியிலே குடியேற்றப்பட்ட கணேசபுரம் குடியேற்ற திட்டம் அதற்கு பிற்பாடு கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய வட்டக்கட்சி படித்த வாலிபர் குடியேற்றத் திட்டம் ராமநாதபுரம் குடியேற்ற திட்டம் உருத்ரபுரம் குடியேற்ற திட்டம் அக்கராயன் குடியேற்ற திட்டம் குடியேற்றப்பட்ட இடங்கள் இவ்வாறான குடியேற்றப்பட்ட இந்த மக்களுடைய இடங்களில் அவர்களுடைய காணிகள் அவர்களுக்கான உரித்துக்கள் இவ்வளவு காலமாகியும் உறுதி வழங்கப்படாத நிலையில் இருக்கிறது கிளிநொச்சியினுடைய நகரப்பகுதியிலே உதயநகர் கணேசபுரம் கிளிநொச்சி நகரம் ரத்தினபுரம் திருவியாறு இந்த பகுதிகளில் இருக்கிற மக்களுடைய காணிகள் பெரும்பாலானவர்களுக்கு இன்னும் உறுதி வழங்கப்படவில்லை இப்பொழுது உறுதி வழங்குவதற்கான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகிற பொழுது அங்கே சாதாரணமான ஒரு ஒரு அலுவலக உதவியாளராக இருக்கிறவர் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முதல் ஒரு காணித்து இரண்டு பரப்பு அல்லது ஒரு நாலு பரப்பு காணியை வாங்கி தன்னுடைய பெயருக்கு அவர் பதிவு செய்து அவருக்கு உறுதி வழங்க போகிற பொழுது கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாக்களை நீங்கள் டிசிங் காணி எடுக்க வேண்டும் இல்லையென்றால் என்றால் உறுதி வேண்டும் என்றால் நீங்கள் அறுபது லட்சம் வரை கட்ட வேண்டும் என்ற கட்டாயம் நிர்பந்திக்கப்படுகிறது இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அபாண்டமான ஒரு பகல் கொள்ளை அந்த மக்களிடம் மேற்கொள்ளப்படுகிறது குறிப்பாக யோசித்து பாருங்கள் ஒரு சாதாரணமான ஒரு சானிட்டரி லேபர் சுகாதார தொழிலாளி ஒரு அலுவலக உதவியாளர் அரச உத்தியோகத்தர்கள் தங்களிடமிருந்த நகைகளை அல்லது வங்கியிலே கடன் எடுத்து குறைந்த அளவில் வாங்கிய காணிகள் ஒரு வீடு கட்டி தங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்குகின்ற காலம் வருகிற பொழுது இப்பொழுது அந்த காணிகளை நீங்கள் லீசிங்களான் நீங்கள் ஒப்பந்த அடிப்படையில்தான் தான் பெற முடியும் அல்லது நீண்டகால குத்தகையில் தான் பெற முடியும் அதற்கு நீங்கள் இவ்வளவு வேல்யூவேஷன் டிபார்ட்மெண்ட் செய்கின்ற திட்டத்தின் பிரகாரம் இவ்வளவு காசு அறுபது லட்சம் வரை கட்ட வேண்டும் என்று கேட்டால் எவ்வாறு அந்த மக்கள் அந்த காணிகளுக்கான உரித்துக்களை பெற முடியும் ஆகவே இந்த நாட்டிலே எல்லா இடங்களும் உறுதி வழங்கப்பட்டு அவர்கள் அந்த உறுதிகளை வங்கியிலே அடை வைக்கவோ அல்லது தாங்கள் கடன் பெறவோ அவங்களுடைய அடுத்த பிள்ளைகளுக்கு எழுதி கொடுக்கவோ உரித்துடையவர்களாக இந்த நாட்டில் இருக்கிற பொழுது கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த மக்களுடைய காணிகள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை எழுதி கொடுக்க முடியாமலும் ஒரு கடன் தேவைக்காக வங்கியிலே தாங்கள் அடை வைக்க முடியாமலும் அந்த காணிகள் தாங்கள் அடுத்த வேலை திட்டத்தை மேற்கொள்ள முடியாமலும் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆகவே இது மிக மோசமான காரியம் ஆகவே அமைச்சரவர்கள் இங்கு இல்லை ஆனால் அதிகாரிகள் வந்திருப்பார்கள் இதற்கு ஒரு நீதியான தீர்வு வேண்டும் அவர்களிடம் இவ்வாறான சாதாரண உத்தியோகத்தர்களிடம் அறுபது லட்சம் இருந்து ஒரு கோடி வரையும் நீண்டகால குத்தகை காசு கட்டித்தான் நீங்கள் காணியுடைய உறுதியை பெற முடியும் என்று கட்டாயம் மக்களுடைய எதிர்காலம் வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மீண்டும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன்